ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பத்தாம் அத்தியாயம், சுவாமியின் உபதேசம் நான்கு. ஆசைகள் உள்ளவரைதான் அடிமைத்தனம் எனும் அறியாமை நம்மை ஆக்கிரமித்தபடி இருக்கும். இரண்டுமே ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ளவை. பேரானந்த நிலையான ஞானத்தை அடைய வேண்டுமெனில் முதலில் அனைத்து பற்றையும் விலக்கிக் கொள்ள வேண்டும். இதன் விளக்கம் சுவாமி என்ன கூறுகிறார் என்றால், மனிதனாக பிறந்து விட்டவன் நிலையை எண்ணிப்பார் ஜனகா. ஒருவனின் தலைமுடி உதிர்ந்து அவன் மொட்டையாகி விடலாம், அவனது பற்கள் உதிர்ந்து விடலாம், மீசையும் நரைத்து போகலாம், உடல் தளர்ந்து போகலாம். ஆனால் எத்தனை வயதானாலும் அவனது மனதில் கெட்டியாக அமர்ந்திருக்கும் அவனது ஆசைகளின் மீசை நரைப்பதில்லை, முடி கொட்டுவதில்லை மற்றும் பற்களும் அடர்த்தியாகவே இருக்கும். ஜனகா, பேரானந்த நிலையான ஞானத்தை அடைய வேண்டுமெனில் முதலில் மனதில் விடாப்பிடியாக அமர்ந்திருக்கும் ஆசைகளை அல்லவா முற்றிலும் அழித்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகல்லவா பேரானந்த நிலையை அடைய முடியும் என்கிறார். சுவாமியின் உபதேசம் ஐந்து. நீ, அதாவது ஜீவாத்மா எனும் பிரம்மன், நீ தூய்மையானவன், அறிவுமயமானவன். உலகம் முதல் மற்ற அனைத்துமே ஜடமானவை, மாயையானவை. அறியாமையும் போலியானது எனும் போது நீ ஜடமான உலகில் இருந்து எதை அடைய முனைகின்றாய்? இதற்கு விளக்கம் சுவாமி என்ன குறிப்பிடுகிறார் என்றால், ஜனகரின் உடலில் உள்ள தூய ஆத்மாவை குறித்து அவருக்கு நினைவுபடுத்தும் நிலையாகும் சுவாமி கூறுவது என்னவென்றால், ஜனகருக்கு அஷ்டவக்ரர் என்ன கூறினார்? ஜனகா, ஆத்மா என்பது அறிவுமயமானது, தூய்மையானது, சூனிய நிலையிலானது. அறியாமை என்பது அதற்கு அறவே இல்லை. உலகில் எது நடந்தாலும் அதற்கு பாதகமோ அல்லது சாதகமோ எதுவும் இல்லை. காரணம், அது பற்று இல்லாத சூனிய நிலையிலானது. அப்படிப்பட்ட அமைதியான இடத்தை அடைய துடிப்பவன் உனக்கு மாயையான உலகம் எப்படி இருந்தால் என்ன? அதில் என்ன நாடகம் நடந்தால் என்ன? அவற்றில் யார் எப்படி வாழ்ந்தால் என்ன? நீ ஏன் உன் எண்ணத்தை விரயம் செய்ய வேண்டும்? போலியான உலகில் இருந்து எதை அடைய நீ முனைகின்றாய் என்று கேட்கிறார். சுவாமியின் உபதேசம் ஆறு.
ராஜ்யம், மனைவி, மக்கள், இனிய வாழ்க்கை என்பவை உன்னோடு அழிவில்லாமல் நிலைக்கின்றனவா? அவற்றின் மீது நீ எத்தனை பற்று வைத்துக் கொண்டாலும் உன் ஜனன மரணத்தோடு அவையும் அழிகின்றன என்பது உண்மை அல்லவா? இதற்கு விளக்கம், ஜனகா, உன்னோடு இந்த ஜென்மத்தில் வாழும் வாழ்க்கையோடு உன்னை சுற்றி உள்ள ராஜ்யம், மனைவி, மக்கள், இனிய வாழ்க்கை போன்ற அனைத்துமே அழிந்துவிடும். ஒன்று, இந்த ஜென்மத்திலேயே அவர்கள் மரணமடைந்து விடுவார்கள், அல்லது அவை அழிந்துவிடும். படைக்கப்பட்ட அனைத்திற்குமே அழிவு உண்டு என்பது நியதி அல்லவா? அடுத்த பிறவியில் அவர்கள் உன்னோடுதான் மனைவி மற்றும் மக்களாக பிறப்பார்கள் என்பது நிச்சயமா என்ன? நீ யார் என்பது அவர்களுக்கோ அல்லது அவர்கள் யார் என்பது உனக்கோ தெரிய போவதில்லை எனும்போது எதற்காக நீ இந்த ஜென்மத்தில் நிலையற்ற ஜடங்களான உலக இன்பங்கள், ராஜ்யம், மனைவி, மக்கள் போன்றவற்றின் மீது அளவற்ற பற்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அஷ்டவக்ரர் ஜனகரிடம் உபதேசமாக கேட்கிறார். சுவாமியின் உபதேசம் ஏழு. செல்வம், ஆசைகள் மற்றும் புண்ணிய செயல்கள் செய்தவை போதும். வனாந்திரம் போன்று பறந்து விரிந்து கிடைக்கும் இவைகளினால் மன அமைதி கிட்டாது. அஷ்டவக்ரர் ஜனகருக்கு விளக்கம் கூறியது இதுதான். ஜனகா, இந்த சாரமில்லாத உலகில் ஏற்படும் பல்லாயிரக்கணக்கான மாற்றங்களுக்கு அடிப்படை காரணங்கள் காமம், பொருளாசை மற்றும் தர்ம அதர்ம செயல்கள்தான். அதில் நடைபெற்ற கிளர்ச்சியூட்டும் செயல்கள் மனதிற்கு எந்த வகையிலும் அமைதி கொடுப்பதில்லை. நீ அரசனாக இருந்து கொண்டு செல்வம் சேர்த்தாய், ஆசைகளை அதிகரித்துக் கொண்டாய், பல புண்ணிய செயல்களையும் செய்தாய். இப்போதோ மன அமைதி தேடி வந்துள்ளாய் என்பதால் போதும் இதுவரை நீ செய்தவை, அவற்றை நிறுத்திக்கொள். இல்லை என்றால் நீ செய்ய செய்ய உலகப்பற்றினால் இன்னும் செய்ய வேண்டும் என்ற ஆவல் உன்னுள் தோன்றிக் கொண்டே இருக்கும். அது ஆலமரமாய் விரிந்து விடும். நீ செய்யவில்லை என்றாலும் உன்னை செய்யுமாறு கூடி உள்ளவர்கள் கூறிக்கொண்டே தான் இருப்பார்கள் என்பதனால்தான் அவற்றை நிறுத்திக்கொள். வனாந்திரம் போன்று படர்ந்து கொண்டே இருக்கும் அவற்றினால் உனக்கு பேரானந்த நிலை கிடைத்து விடுமா என்ன? நிச்சயம் கிடைக்காது என்பதனால்தான் இந்த அறிவுரையை உனக்கு கூறுகிறேன் என்கிறார். சுவாமியின் உபதேசம் எட்டு. எத்தனை ஜென்மங்களாக நீ மனதாலும் உடலாலும் வாக்காலும் உழைத்துக் கொண்டே இருந்துள்ளாய். போதும், போதும், இதோடு நீ அவற்றை எல்லாம் துறந்து விடு. இதற்கு விளக்கம் என்னவெனில், ஜனகா, ஜென்ம ஜென்மங்களாக நீ செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நீ அடுத்தடுத்த பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருந்தவாறு பூர்வ ஜென்ம பிராராப்த கர்மாக்களை கழித்துக் கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
நீ உலக வாழ்க்கையில் உழன்று கொண்டே இருந்தால் அந்தந்த வாழ்வில் செய்த கர்மாக்களை கழிக்க அடுத்தடுத்த பிறவிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆகவே அந்த நிலையை தவிர்க்கும் விதமாக மறுபிறப்பில்லா நிலையை அடைய வேண்டும் என நீ நினைத்தால் இந்த ஜென்மத்திலேயே உன் சரீரத்தின் மீதான, ராஜ்யத்தின் மீதான மற்றும் செல்வத்தின் மீதான ஆசைகள் அனைத்தையும் அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலை செல், பேரானந்த நிலையை அடைந்து விடுவாய் என்பதாக அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு அறிவுரை கொடுத்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. பத்தாம் அத்தியாயம் முற்றிற்று.